கோர்ட்லேருந்து தங்கமயில் பாக்கி எல்லாருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே பாக்கி வந்து செம கோவத்தில் வந்து தங்கமயிலை வந்து திட்டுறாங்க. உன் வாழ்க்கையில் வந்து நீ எதுவுமே உருப்படியாக பண்ண மாட்டியா? உன் வாழ்க்கையில் வந்து நீ ஏன் மண்ணள்ளி போட்டுக்கிட்ட? என் கண் முன்னாடியே நிற்காத, எங்கேயாச்சும் போய் செத்து தொலைஞ்சிரு, இனிமேல் நீ வந்து வீட்டு பக்கத்தே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப திட்டி போட்டுறாங்க. தங்கமயில் வந்து அழுதுகிட்டே வந்து பாண்டியன் ஸ்டோர் கடைக்கு வந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்து சரவணன் மட்டும்தான் கடையில் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. தங்கமயில் வந்து மாமா அப்படின்னு கூப்பிட்றாங்க. ஏய் உனக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புரியாதா? நீ ஏன் விளையாத்து என்னை வந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து சரவணன் வந்து சொல்கிறாரு. மாமா நான் பண்ணதெல்லாம் தப்பு, என்னை மன்னிச்சிருங்க மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதான் எதாக இருந்தாலும் கோர்ட்டில் பார்த்துக்கலான்னு சொல்லியாச்சுல, நீ முதல்ல கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இருந்தாலும் தங்கமயில் வந்து விடலை. அம்மா வந்து என்னை வந்து ரொம்ப திட்டி வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிட்டாங்க, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ முதல்ல கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு சரவணனும் திட்டி அனுப்பிச்சி விட்டுறாரு. மயில் வந்து அழுதுகிட்டே ரோட்டில் போய்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்தா அந்த ஆட்டோவில் வந்து மீனா வந்து வேலை முடிச்சு வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க வீட்டுக்கு. அப்போ வந்து கண்ணாடியில் பார்க்குறாங்க, மயில் வந்து அழுதுகிட்டே போகிறாங்க. சரி ஓகே அண்ணா நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே மயில் பின்னாடியே வந்து மீனாவும் போகிறாங்க. மீனா வந்து ஏங்க ஏங்க அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே போகிறாங்க. ஆனால் மயிலுக்கு வந்து காது கேட்கல. மயில் வந்து சூசைட் பண்ணுறதுக்கு கிணத்துல போய் நின்றுட்டாங்கங்க. உடனே வந்து என்ன பண்ணுறது, நம்மளுக்கே அந்த ப்ரொமோ பார்த்ததுக்கப்புறம் ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. வந்து மீனா வந்து காப்பாற்றுவாங்களா இல்லை குதிச்சிருவாங்களா என்னன்னு தெரில. அப்படி குதித்து ஏதாச்சும் ஒன்றுனா வந்து சரவணன் மேலே வந்து பாக்கியம் வந்து மறுபடியும் கேஸ் போடுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கப்புறமும் வந்து தங்கமயிலை வந்து சரவணன் வந்து ஏற்றுக்கிருவாரா என்னென்னு வந்து தெரில. ஏன்னா இப்போ அஞ்சலி அப்படிங்கிற கேரக்டர் வேறு வந்துட்டாங்க. என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க.